சேலத்தில் ஒரே பெண்ணிடம் மீண்டும் மீண்டும் நம்பிக்கை வைத்து சுமார் எண்பது லட்சம் ரூபாய் மோசம் போன பேராசிரியர் ஒருவர் புகார் தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் வினயத்தான். இவர் மகள் குணாதேவி என்கிற கிளாடிஸ் குணா. இருபத்தி நான்கு வயதான இவர் இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை வேலூரில் உள்ள தனியார் கல்லூரியில் பி ஏ ஆங்கிலம் பட்டப்படிப்பு படித்தார். அதே துறையில் காட்பாடியைச் சேர்ந்த ரூபேஷ் சதீஷ்குமார் என்பவர் பேராசிரியராக பணியாற்றினார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு ரூபேஷ்குமாரை தொடர்பு கொண்ட குணாதேவி தான் யு பி எஸ் சி தேர்வில் தேர்ச்சி பெற்று நாற்பத்தி ஏழாவது இடம் பிடித்துள்ளதாகவும் தந்தை இறந்துவிட்டதால் மிகவும் சிரமப்படுவதாகவும் கூறியுள்ளார். மேலும் ஐ ஏ எஸ் பயிற்சிக்கு தனக்கு நிதி உதவி செய்யுமாறு கேட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் சில நாட்கள் கழித்து உத்தரகாண்ட் மாநிலம் முசோரியில் ஐ ஏ எஸ் பயிற்சியில் இருப்பதாகவும் தனக்கு புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அதற்கு நிதி உதவி செய்யும்படியும் கேட்டுள்ளார். அதை உண்மை என நம்பி தன்னுடைய வங்கிக் கணக்கில் இருந்து பதினாறு லட்சம் ரூபாயை குணாதேவி வங்கிக் கணக்குக்கு பேராசிரியர் ரூபேஷ்குமார் அனுப்பியுள்ளார். மேலும் தன்னுடைய வாட்ஸ்அப் குழு மூலமாக சமூக ஆர்வலர்களிடம் இருந்து நிதி திரட்டி ஐம்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் வரை குணாதேவியின் வங்கிக் கணக்குக்கு அனுப்பியதாக கூறப்படுகிறது. இது தவிர விளம்பரங்கள் மூலமாக குணாதேவிக்கு பத்து லட்சம் ரூபாய் நிதி உதவி கிடைத்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் வரை அவருடைய வங்கிக் கணக்குக்கு எண்பது லட்சம் ரூபாய் வரை பணப்பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கிடையே முசோரியில் பயிற்சியில் இருப்பது தொடர்பாக அடையாள அட்டை புகைப்படத்தை குணாதேவி அனுப்பியுள்ளார். அதில் ரூபேஷ்குமாருக்கு சந்தேகம் ஏற்படவே அங்கு தொடர்பு கொண்டு விசாரித்ததில் குணாதேவி ஐ ஏ எஸ் பயிற்சி பெறவில்லை என்பது தெரியவந்தது. தொடர்ந்து அவரை பற்றி விசாரித்ததில் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்தார். எனவே இதுகுறித்து வேலூர் மாவட்ட குற்றப்பிரிவில் கடந்த வாரம் புகார் அளித்தார். அதன் பேரில் டி எஸ் பி திருநாவுக்கரசு தலைமையில் போலீசார் விசாரணை நடத்தியதில் குணாதேவி மோசடி செய்தது உண்மை என தெரியவந்தது. இதனையடுத்து குணாதேவியை விசாரணைக்கு அழைத்து வந்த போலீசார் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் பெண்கள் தனி சிறையில் அடைத்தனர்.